அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சாத்வீக, அதாவது சாத்வீக குணத்தில் கிட்டத்தட்ட ஒரு உயர்ந்த குணத்தில் இருந்து கொண்டு ரூல்ஸு ரெகுலேஷன் சாஸ்திரம். சாஸ்திரம்னா என்ன? ரூல்ஸு ரெகுலேஷன், விதிமுறைகள், சட்ட திருத்தங்கள், அதை முழுமையாக கடைபிடித்து கொண்டிருப்பவர் அடுத்த ஸ்டேஜ் குணாதீதன். அந்த சாத்வீக லாக் விட்டு கூட வெளியே வரணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும், அவர் எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறதான் இன்றைக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு இந்த தாமச குணத்துல இருக்கிறவனும் ராஜச குணத்துல இருக்கிறவனும் கேட்டா டோட்டலா சொதப்பிடும் பதில சொன்னோம்னா. ஏன்னா இந்த பதில தான் அவனுங்க இருப்பாங்க. இந்த தாமச குணத்திலையும் ரஜச குணத்திலையும் இருப்பவங்க, ஆனா தன்னை குணாதீதன் நினைச்சிட்டு இருப்பான். இந்த குணாதீதன் ஸ்டேஜுங்கிறது வேற. இது முழுமையா ரூல்ஸை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவன் ஒருத்தன், அவன் எப்படி குணாதீதன் ஆகிறது அப்படிங்கிறது. ஸோ முடிஞ்சா ட்ரை பண்றேன். ஏன் வந்து இவர் குணாதீதனா மாறணும் அப்படின்னு வரும்போது, இந்த சாத்விக் அப்படிங்கிறவன் வந்து ஒரு சின்ன லாக் அவன்கிட்ட. என்ன லாக்குன்னா, கஷ்டப்படக்கூடாதுங்கிறது லாக். இது ஒரு லாக், நல்லா நான் வச்சுக்கணும். அது ஞானதேவரே சொல்லியிருப்பாரு, சுகம் என்னும் எருதின் முதுகில் மேறி ஏறி அதை காதை திருப்பி தன் இஷ்டத்துக்கு ஆட்டிக்கொள்ளும் ஒரு பாவம் சாத்வீக பாவம். எக்ஸாம்பிள், சுகத்தை பிழிஞ்சு எழுத்துறது சுகவாசி. அப்போ எனக்கு சுகம் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு புரியாது. கஷ்டமே படாமல் இருப்பதுன்னா புரிஞ்சிடும். அதனால சுகத்தையும் தியாகம் பண்ணிடுவான். அப்ப நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கும் ஒரு பாவம் சாத்விக பாவம். அப்ப அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரூல்ஸை ஃபாலோ பண்ணிடுவான்ல. அவன் எந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவான்? நோயினால் நான் கஷ்டப்படக்கூடாது. அப்ப காலையில கரெக்டா எந்திரிச்சிருவான், டயட்டு பக்காவா ஃபாலோ பண்ணுவான், உணவு விதிமுறைகள் அப்படியே பக்காவா ஃபாலோ பண்ணுவான், காலையும் மாலையும் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி, வாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா மெயின்டைன் பண்ணிடுவான். அப்ப அதுல அந்த ரூல்ஸ் கரெக்டா இருக்கும். அதனால ஆரோக்கியம். அப்ப நோயினால் அவன் கஷ்டப்பட மாட்டான். அதேதான் மனதளவுல நோய் அப்படின்னா ஆசைப்படுறேன், அப்புறம் நான் வந்து ரொம்ப வந்து இது ரிஸ்க் எடுக்கிறேன். ஆசைனால ரஜசிக்கு ரிஸ்க் எடுப்பான். கையில 10 ரூபா வச்சுக்கிட்டு 20 ரூபா லோனை வாங்குவான். நம்ம லோனை அடைச்சிருவோமா மாட்டோமா அதெல்லாம் யோசிக்க மாட்டான். இவன் ரொம்ப தெளிவா இருப்பான். 10 ரூபா கையில வச்சிருந்தான்னா 2 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவான்.
இப்ப 2 ரூபா இன்வெஸ்ட் பண்ணா உனக்கு 20 பைசா தானே லாபம் வரும், பிரச்சனை இல்லை. ஆனா இதே ரஜசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா கையில வந்து 10 ரூபா வச்சுக்கிட்டு 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவான், 90 ரூபா கடனை வாங்குவான். 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணாதான் நீ 20 ரூபா லாபம் வரும். கையில 10 ரூபா லாபத்தை எதிர்பார்க்கறது 20. நம்மால் கையில 10 ரூபா வச்சுக்கிட்டு 20 பைசா லாபத்தை எதிர்பார்க்கும். இவனுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? பிசினஸ்ல பிரச்சனையே வராது. அதிக லாபம், அதிக ரிஸ்க்கு, அந்த நம்ம சொன்னோம்ல உயர உயர கால் வைக்கிறது அப்படின்னு சொல்லணும்னா அதெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா போதும்பா, நான் குடிசை வீட்டிலே இருந்துக்கிறேன், ஏன் லோனை வாங்கி நான் வீடை கட்டணும், வேண்டாம் வேண்டாம், எனக்கு பெருமை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் குடிசை வீட்டிலே இருந்துக்கிறேன். ஸோ அந்த இவன் 2000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு குடிசை வீட்டில் இருப்பான். அவன் 2000 ரூபாய் சம்பளம் வாங்கி 2 லட்ச ரூபாய் லோனை வாங்கி வீடை கட்டிட்டு இருப்பான். அப்ப என்ன அர்த்தம்? இப்ப இவனுக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்னா, இவன் கஷ்டப்பட தயாரா இருக்கிறான், அதனால நொந்து நூலாகிட்டு இருப்பான். இந்த தமசிக்கு எதுவுமே பண்ணாம இருப்பான், அவனை கணக்குல எடுக்க வேண்டாம். இந்த சாத்விக்கு ரொம்ப தெளிவா இருக்கான், அவனை கஷ்டப்படுத்தவே முடியாது. அப்புறம் அந்த சிகரெட்டு, புகையிலை, தண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் போக மாட்டாரு. தேவையற்ற இடங்களுக்கு செல்ல மாட்டான், தேவையற்றவைகளை பார்க்க மாட்டான். அதெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்றாரு. ஸோ இதெல்லாம் பண்ணி நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பான். இது ஒரு பிரச்சனைனா இது ஒரு ஈகோன்னு சொல்லிடுறான், நான் கஷ்டப்படக்கூடாது. அப்ப கஷ்டத்தை கண்டு இவன் பயப்படுறானே, இவன் என்னத்தை முன்னேறுவான்? கஷ்டத்தை கண்டு பயப்படும் இவனால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்ப அந்த ரூல்ஸை ஃபுல்லா கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா எய்ம் வந்து ரூல்ஸை சந்தோஷமா ரூல்ஸை ஃபாலோ பண்றதுல கிக்குன்னு ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. ரூல்ஸை ஃபாலோ பண்ணா எனக்கு ஆனந்தமா இருக்குன்னு ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. ரூல்ஸை ஃபாலோ பண்ணா எனக்கு எப்போதும் கஷ்டம் இருக்காது, நான் சுகமாக இருப்பேன், அதனால் நான் ரூல்ஸை ஃபாலோ பண்றேன். அப்ப மொத்த ரூல்ஸும் ஃபாலோ பண்ணும் போதும் இந்த கஷ்டப்படக்கூடாதுங்கிற பயத்தினால் அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த வாழ்க்கையில் நிரந்தர ஆனந்தம் என்பதை அந்த சாத்விக் இழக்க நேரிடுகிறது. ஆதலால் அதை விட்டு வெளியே வாங்குறான் கண்ணன். குணாதீதனுக்கு வந்து விடுவது. தமசிக்க விட்டு வெளியே வா, புரியுது. சோம்பேறித்தனம், அறியாமை, இருள், எல்லா தீய குணங்கள், அதை விட்டு வெளியே வா, புரியுது. அடுத்து ரஜசிக்க விட்டு வெளியே வா, அதுவும் புரியுது. ஹை ஈகோ, ஆசை, பற்று, பிரஸ்டீஜ், பெருமை, அகலக்கால் வைக்கிறது வேண்டாம், கஷ்டப்படுவே, வெளியே வா, புரியுது. இவனையும் வெளியே வா வர சொல்றாரு. இவன் என்னடான்னா கஷ்டமே படக்கூடாதுன்ட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படியே ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்.
அப்போ இந்த அவனால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது, சொசைட்டிக்கும் பெருசா நன்மை பயக்காது. ஒருத்தன் வந்து கஷ்டம் அப்படின்ட்டு ஒரு திருடனே வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், தெரியாம திருடிட்டான், அவனை போலீஸ் பிடிக்க வர்றாங்க. எங்க நாங்க தெரியாம திருடிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வீட்டுல இடம் கொடுங்கன்னா இவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவன் ரூல்ஸை ஃபாலோ பண்றவன். ஏன்னா அவனுக்கு இடம் கொடுத்துட்டா இவனுக்கு கஷ்டம் வந்துடும். ஸோ அப்ப அந்த சொசைட்டிக்கும் சில நன்மைகளை பண்ணும்போது ஒரு ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டான். சில ரூல்ஸை வைலேட் பண்ண வேண்டியது வரும் சில நன்மைகளுக்காக. அதான் கண்ணை வந்து பல ரூல்ஸை வைலேட் பண்ணி காட்டுறான். கண்ணனே ரூல்ஸை வைலேட் பண்றான் நன்மைக்காக. இந்த ஒர்க் டு ரூல் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ரைக்கே இருக்கு. ரூல் படிதான் எல்லா லோனும் சாங்ஷன் ஆகணும்னா எவனுக்குமே லோன் சாங்ஷன் ஆகாது. ஏன்னா ரூல்ஸ் அவ்வளோ போட்டு வச்சிருப்பாங்க கவர்மெண்ட்ல இருந்து. சிலதை வந்து ஒரு வைலேட் பண்ணக்கூடிய அந்த தைரியம் வேணும். அப்பதான் வந்து ஒரு சொசைட்டிக்கு நன்மை இருக்கும். அப்ப சாத்விக்னால சொசைட்டிக்கு பெருசா நன்மை இருக்காது. அவன் பயங்கர ரிஸ்க் எடுக்காம ஒரு சுயநலமாம சேஃபர் ஜோனிலேயே ஒரு செக்யூரிட்டி ஜோனிலேயே காலம் கடத்திடுவான். ஆனா கஷ்டப்பட மாட்டான், ஒரு சுகத்துல ஜம்முன்னு நிம்மதியா இருந்துக்கிறோம். ஸோ அதனால சொசைட்டிக்கு பெருசா பயன் இல்லை, தனக்கும் பயன் இல்லை. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான் ஒரு விஷயத்தை அடைவதற்காக. இதை சந்தோஷமா ஃபாலோ பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் நீ சாத்விக்கு விட்டு வெளியே வரணும். சரி, எப்படி வெளியே வர்றது? முதல்ல இது புரியணும். நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அடுத்தவனுக்கும் பிரயோஜனம் இல்லை. நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எதை நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம கஷ்டமே படாம சுகத்துல இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாயைன்னு புரியணும். ஏன்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணும்போது கஷ்டப்படுறோமே, பல்ல கடிச்சிட்டு. இந்த பையன் இருக்கிறான், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாரு, ஏன் பக்காவா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி அன்னைக்கு அன்னைக்கு ஹோம் ஒர்க்கு, கிளாஸை கவனிக்க வேண்டியது, சின்சியரா இருக்க வேண்டியது, படிக்க வேண்டியது, ஃபர்ஸ்ட் ரேங்க்கு. ஆனா அந்த சின்சியாரிட்டியில எதுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா வாத்தியார் நம்மளை அடிக்க மாட்டார். அடிக்கு பயந்து படிக்கிறான். ஆனா அடிக்கு பயந்து படிக்கிறான்னா அந்த படிப்பு எவ்வளவு கஷ்டமா இருக்கு அவனுக்கு அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்றது. அதனால காப்பி அவன் நல்லா இருக்கிறானே, சொல்லி கொடு, டேய் ரொம்ப கஷ்டம் தான், தெரியாம படிக்காம வந்துட்டேன், கொஞ்சம் ஏதாவது பண்றா, சொல்லி கொடுறா, எதுவுமே பண்ண மாட்டான். அக்கார்டிங் டு ரூல்ஸ் என்ன அதுதான். ஸோ அப்போ சொசைட்டிக்கும் பிரயோஜனம் இல்லை, தனக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை விட்டு வெளியே வந்துருங்கிறான். இது ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. எதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டைம் கதை சொல்லணும்னா, வாழ்க்கையில நாளைக்கு பிரச்சனை வரும்போது யோசிக்கிறேன், சார் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், என்னால் பணம் சம்பாதிக்க முடியல. இன்னும் 9ஆப்புல தேர்ட் இயர் 5 பாயிண்ட் ஃபோர்த் இயர்னு உட்காந்தவன் அடிச்சு தூள் கிளப்பி நல்லா சம்பாதிச்சான். அழகான மனைவி, நல்ல குணமான மனைவி. நம்ம படிச்சு படிச்சு college first, master degree first, PhD first, எல்லாம் ஃபர்ஸ்ட். வாழ்க்கையே தொலைச்சு வந்தது பார்த்தா ஒன்றும் சரியில்லை. அப்புறம் யோசிக்கிறான், வாழ்க்கையை தொலைச்சிட்டோமோ, ஒழுங்கா இவங்க மாதிரி அன்னைக்கு மாதிரி ஸ்கூலை என்ஜாய் பண்ணிருக்கலாமோ. அப்ப அது கஷ்டம்னு புரிய போய் தானே அவன் 3 இயர்ஸ் பேக் போறான். அதனால அது கஷ்டம் என்று அவன் கண்டிப்பாக புரிய வேண்டும் என்பது ஃபர்ஸ்ட். அப்ப வெளியே வரணும். ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றதுன்னு அவன் தப்பு சொல்லல, அதை என்ஜாய் பண்ணி ஃபாலோ பண்ணு. கஷ்டப்படுவதற்கும் ரிஸ்க் எடுப்பதற்கும் பயம் இல்லாமல் இருக்கும் ஒரு தகுதி வேணும். ரிஸ்க் எடுப்பதற்கு தைரியமும், இன்னொன்னு சொல்றேன், தனக்காக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அவன் வந்துருவான், கண்ணன் வந்துருவான். ரொம்ப சிம்பிள். சாத்விக் வந்து நேரம், சாத்விக் என்ன, கஷ்டப்படாம இருக்கணும். அப்ப தன்னை நம்பாம, தன்னை நம்பிதானே ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றான். தன்னை நம்பாம தன் ஹரியை நம்பு, குருவை நம்பு, கடவுளை நம்பு, கண்ணனை நம்பு. கண்ணனை நம்பு, ஒன்னும் நம்பாத, ஓகே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, என்ன செய்தாலும் உனக்கு தோணுனதை தன்னை, ஏன்னா நீ ஏற்கனவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி நீ இதை பெரிய தப்பெல்லாம் பண்ணவே மாட்ட, தப்பு உன்னால பண்ணவும் முடியாது. ஏற்கனவே அத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணி ஆசைகள்லாம் அடங்கி தான் உட்காந்து. அப்போ ஒண்ணு தோணினாலே அதுல அகங்காரத்துல பண்ணாம கடவுளை சரணடைந்து நான் இதை செய்கிறேன்னு அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டிய நேரத்துல ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுப்பதற்கு துணிஞ்சிருக்கணும். ஸோ ஹரி தான் நம்மளை காப்பாத்துறானே தவிர இந்த சாஸ்திர விதிமுறைகள் நம்மளை காப்பதில்லை. கண்ணன் தான் நம்மளை காப்பாத்துறான், ஞானதேவன் தான் நம்மளை காப்பாத்துகிறான். நான் ஃபாலோ பண்ற சாஸ்திர விதிகள் என்னை காப்பாற்றவில்லைன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப அங்க போயிட்டோம்னா அவன் காப்பாத்திடுவான் நம்ம. அவன் எந்த ரூல்ஸுமே போடுறது இல்லை, அவன் ரூல்ஸே இல்லாமல் இருக்கிறான். இந்த ரூல்ஸே இல்லாம இருக்கிறத இந்த ரெண்டு பேர் தப்பா புரிஞ்சுக்கிறான். இந்த ரஜசிக்கும் தமசிக்கும். இந்த ஒருத்தன் நல்ல சிகரெட் அடிச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் எந்த ரூல்ஸ் இல்லப்பா லைஃப்ல, அதுதான்ப்பா ஞானம். உடனே அவன் சொல்றான், அப்ப சூப்பரு, சிகரெட் அடிக்கலாம்ல, ரூல்ஸே இல்லை. சிகரெட் அடிக்கலாம்லேன்னு ரூல் அவன் கொண்டு வர்றான். அது அவனுக்கு புரியணும். அடிக்காமலும் இருக்கலாம், அடிக்கலாம், இந்த ரெண்டும் சமமா பார்க்கணும்ல. அவன் மனசுக்கு என்ன தோணுது, அப்ப அடிக்கலாம், அப்ப அடிக்கலாங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாலே அவன் ரூலுக்குள்ள வந்துடுறான்னு அர்த்தம், விதிமுறைக்குள்ள வந்துடுறான்னு அர்த்தம்.
அப்ப எதுவுமே பண்ண வேண்டாமா? அப்ப நிம்மதியா உட்காந்துக்கலாமா? நிம்மதியா உட்கார்றது ஒண்ணுதானே. இப்ப நிம்மதியா உட்கார்றது ஒரு பண்றதுதான். எதுவுமே பண்ண வேண்டாம்னா சும்மாவும் உட்காரக்கூடாது, ஓடவும் கூடாது. அந்த பேலன்ஸ் தெரியணும். இந்த ரஜசிக்கு தமசிக்கு தப்பா புரிஞ்சுக்கிறவானுங்க. அப்போ ரூல்ஸே இல்லடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணாத, நீ சரண்டருக்கு வந்துரு அப்படின்னா அவன் ஒரு ரூல்ஸை வச்சுக்கிட்டு நீ ரூல்ஸே ஃபாலோ பண்ணாதேன்னு சொன்னல, அதனால நான் வந்து அப்ப நான் தண்ணி அடிக்கிறேன், இப்ப அது ரூல் இல்லையா? அப்ப நான் சம்பாதிக்க போறேன், அது ரூல் இல்லையா? நான் கொள்ளையடிக்க போறேன், அது ரூல் இல்லையா? அப்ப ரூல்ஸே இல்லைன்னா ரெண்டு சமமா பாக்குறது. அப்படி சமமா பார்க்கும் ஒரு தன்மைக்கு அந்த சாத்விக் வரணும். அதுக்கு ரெண்டே விஷயம்தான், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், பயத்தை தூக்கி எடுத்து வச்சு ரிஸ்க் எடுக்கணும். சரண்டரான ஈஸியா ரிஸ்க் எடுத்துடலாம், எல்லாம் அவன் பார்த்துக்குவான். ரெண்டாவது கஷ்டப்பட தயார், மனம் கொஞ்சம் கஷ்டப்படட்டுமேன்னு சாத்தேஜ் அம்மங்கத்துல சொன்ன மாதிரி கஷ்டப்படணும். கஷ்டம் வந்த உடனே கை காலில் நடுங்கி அட்டன்னு ஆள் ஆள்னா வேலைக்கே ஆமாட்டான். சரி, எவ்வளவுதான் தப்பிப்பான். இந்த சாஸ்திர விதிமுறைகள் எவ்வளவு நாள் அவனை காப்பாற்றும்? அவனே பல்ல கடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்கான், அவனே வலிக்கு விழுந்துருவான். ஸோ அதனால வந்து கஷ்டப்பட தயாராக வேண்டும். இந்த ரஜசிக்கு இருக்கான் பாருங்க, அவன் கஷ்டப்படுவான் ஆசைக்காக. இங்க வந்து கண்ணனுக்காக அவன் கஷ்டப்பட தயாராக வேண்டும். ஸோ கஷ்டப்பட தயாராகவும் பயத்தை போக்கி ரிஸ்க் எடுக்க தயாராகவும், இந்த ரெண்டுமே அடுத்தவர்களுக்காக அப்படின்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப நான் கஷ்டப்பட தயாரா இருக்கேன்ப்பா, எனக்காக இல்லை, அடுத்தவங்களுக்காக. நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்காக இல்லை, கண்ணனுக்காக, அவங்களுக்காக, அடுத்தவங்களுக்காக. அந்த சேவை மனப்பான்மையில் அந்த ரிஸ்கும் கஷ்டப்படவும் தயாராகும் ஒரு குணத்தை வளர்த்து கொண்டு வர வர அவனால் சாத்விக பாவத்தில் இருக்கும் ஒருவன் எளிதாக குணாதீதனுக்கு சென்று விடலாம் என்பது என்னுடைய பதில்.